Blue Shirt Maran வந்து ஒரு திரைப்பட விமர்சகர்னு நிறைய விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு. சமீப காலமாக ஒரு சில லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா, ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஆரம்பித்து ஒரு மெட்ராஸ் மேட்னியாக இருக்கட்டும், ஒரு லவ் மேரேஜ் படமாக இருக்கட்டும், இப்போ அந்த ஹவுஸ்மேட்ஸ்னு ஒரு படம் வந்தது, அதுக்கப்புறம் பன் பட்டர் ஜாம்னு ஒரு படம் வந்தது, அப்புறம் இப்போ ரீசெண்டாக குமார சம்பவம்னு ஒரு படம் வந்தது. இதை பற்றிலாம் அவர் பேசவே மாட்டேங்கிறாரு, அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க. பெரிய படங்களை பற்றி பேசுகிறாங்க, சின்ன படங்களை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது. அது உடனே ரஜினி படத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு பேசுனீங்களா? இல்லை. இப்போ நான் ஏன் இவ்வளோ படத்தை சொன்னேன், இதில் எங்கேயாவது கூலின்னு சொன்னேன்னா, எல்லா படமுமே ஒரே ஏஜ் கேட்டகரிக்கு இருக்காது. பன் பட்டர் ஜாம் வரும்போது இல்லை, இது ஒரு ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு போட்டார். நான் வந்து அஜித் படம், ரஜினி படம் ரெண்டு படமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இவங்களாம் டிசைட் பண்ணிட்டாங்க, ஈவன் விஜய் ஃபேன் அல்ல அப்படின்னு. நான் தான் சொன்னேன்ப்பா, நீங்கள் பார்த்த விஜய் வேறு, நான் பார்த்த விஜய் வேறு. நான் ஒரு சின்ன நாளைய தீர்ப்பு நடிகர்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
Hi Arrow Plus viewers, நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் யார் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு விஷயம் மூலியமா வந்து எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு பர்சன், மிகப்பெரிய ஆக்டர், சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் மக்கள் மனதை கவர்ந்த ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். மிமிக்ரியாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டேஜில் இவர் வந்தாலே சும்மா அதிரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பர்சன் தான். ஸோ ஆக்டர் Aadhavan அவங்க தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். Welcome sir.
வணக்கம்மா. வணக்கம். உலகத்திலே முதல் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு நான் பயந்துட்டேன்.
உலகத்திலே இல்லை, முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு மூலியமாக தான் நீங்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆனீங்க. உங்களோட மிமிக்ரிக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க.
அது பல குரல் பண்ணது அப்படிங்கிறது பல பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஒரே குரலில் பேசுகிறதுக்கும் பல குரலில் பேசுகிறதுக்கும் அதில் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு, மக்களை பாராட்டு, அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு பெரிய கிஃப்ட் அது.
எஸ், கண்டிப்பாக. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரையும் அக்செப்ட் பண்ணிட மாட்டாங்களே, அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு டேலண்டான ஒரு பர்சன் அப்படின்னாலே அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு.
ஆமாம், அதாவது அது ஒரு வாய்ப்பு, மக்களை சிரிக்க வைப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. டேலண்டான பர்சன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் என்னோட டேலண்டாகவும் மிகச்சிறந்த கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான கலைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு வாய்ப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் உண்டு, அதில் எந்த மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னைக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, மிர்ச்சி கலைஞர் அவங்களுக்குலாம் அப்புறம் வந்து எப்பவுமே அந்த கூலிங் கிளாஸ்ல அப்படியே மாசாக இருக்கிறது நீங்கள் தான். ஸோ அதோட ஸ்பெஷல் என்ன சார்?
நம்ம கூலிங் கிளாஸ் வந்து சின்ன வயசுலேருந்து நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபேனுங்கிறதுனால எனக்கு வந்து அவர் இந்த பாட்டு பாடும்போது சில முக்கியமான சாங்ஸ்லாம் கிளாஸ் போடுவார், முக்கியமான சீன்ஸ்லாம் கூலர்ஸ் போடுவார்.
ஃபேன்
அதில் ஒரு ரேபன் கூலர்ஸ் ஒன்று போடுவார். அப்போல்லாம் அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதனால் நான் வந்து ஆக்சுவலாக அவர் போட்ட கண்ணாடி போடணும், அதே மாதிரி வாங்கணும், நாமளும் இந்த மாதிரி பெரியவனாக வாங்கணுங்கிறது சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை.
ட்ரீம்.
அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி போடுறத ஆரம்பித்தேன். அதுக்கு ரெண்டாவது என்னென்னா, எனக்கு ஹெவி லைட்ஸ் பார்த்தா கண்ணு ரொம்ப கூசும். ஸோ நார்மலாக என்னென்னா, ஒரு தடவை நிகழ்ச்சி பண்ணும்போது கண்ணை இப்படி குறுக்கிட்டேன். கண்ணை இப்படி குறுக்கிட்டு இப்படி பேசணுன்னா உடனே வந்து இல்லைப்பா கண்ணை இப்படி குறுக்காதீங்க, இல்லை சார் லைட் இப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது கண்ணாடி போட ஆரம்பித்தேன். அப்புறம் கண்டினியூஸாக நிறைய எல்லா ஷோவும் பண்ணுறேன். அது அப்படியே அந்த கண்ணாடி போடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகிடுச்சு.
Super super sir. Blue சட்டை மாறன் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்குல்ல, ஸோ அதை பத்தி?
Blue Shirt Maran வந்து ஒரு திரைப்பட விமர்சகர்னு நிறைய விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு. நான் எல்லா திரைப்படத்தை பற்றியும் சொல்லும்போது நான் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தது இப்போ தான், ஒரு ஏப்ரல் மாதம் குட் பேட் அக்லிலேருந்து. அப்படி விமர்சனம் பண்ணும்போது தொடர்ந்து பார்த்துட்டே வந்தேன். சில சிறிய படங்கள்னு சொல்லும்பொழுது முதல் முதல்ல நடித்த ஹீரோ, புதிய ஆக்டர்ஸோடது, நல்ல கதைகள் கொண்டது, இந்த மாதிரியான படங்களை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில் வந்து சமீப காலமாக ஒரு சில லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா, ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஆரம்பித்து ஒரு புது இயக்குனர் எடுத்தது. அதில் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தார், சசிகுமார் சார், சிம்ரன்லாம் நடிச்சிருந்தாங்க. அது போன்ற படங்கள் வருது. ஒரு மெட்ராஸ் மேட்னியாக இருக்கட்டும், ஒரு லவ் மேரேஜ் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ஹவுஸ்மேட்ஸ்னு ஒரு படம் வந்தது, அதுக்கப்புறம் பன் பட்டர் ஜாம்னு ஒரு படம் வந்தது, அப்புறம் இப்போ ரீசெண்டாக குமார சம்பவம்னு ஒரு படம் வந்தது. இந்த படம்லாம் ரொம்ப அற்புதமான படங்கள். அது தியேட்டருக்கு போனால் சிரிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், நல்ல மெசேஜ் இருக்குது, இப்படிப்பட்ட படங்கள். இதை பற்றிலாம் அவர் பேசவே மாட்டேங்கிறாரு, அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க. பெரிய படங்களை பற்றி பேசுகிறாங்க, சின்ன படங்களை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருந்தது. சரி, இப்போது சோஷியல் மீடியாவில் வந்து எனக்கு முன்னாடி, நான் டெலிவிஷன் ஆர்டிஸ்டானு, எனக்கு முன்னாடி ஏராளமான பேர் மக்களை கவர்ந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு இரண்டு விஷயமும் இருக்குது, சிரிக்க வைக்கிறதும் இருக்குது, சிந்திக்க வைக்கிறதும் இருக்குது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி க்ரௌடு இருக்குங்கிறது.
கண்டிப்பா
இப்போது நான் டெலிவிஷனில் பர்ஃபார்ம் பண்ணும்போது எத்தனை பேர் சார் என்னோடய ரசிகர்கள் எல்லாம் என்னை ரசிக்கிறீங்கன்னு கேட்டால் கணக்கு தெரியாது இல்லையா? ஒரு சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது இத்தனை ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கணக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அப்போ இவ்வளோ பேருக்கு நான் சொல்ல போகிறேங்கிறதே டார்கெட் ஆகிடுச்சு. என் டார்கெட் ஆடியன்ஸ் வந்து இத்தனை பேர் அப்படின்னு அதை சொல்லலாம்ல, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் தானே நமக்கு முன்னாடி வந்தவங்க. அவர் ரொம்ப சீனியரும் கூட, அவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் இதில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு, திரைப்படத்துறையில் இருந்திருக்காரு, அவர் படமும் எடுத்திருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருந்தவருக்கு ஒரு பொறுப்பு வேணுமே, அவர் சொல்லலையேன்னு சொல்லிட்டு தான் கேட்டேன். அது மறுபடியும் வந்து 2K kids மாதிரி ஆயிடுச்சு. அதாவது என்ன, நான் கேட்ட கேள்வி வேறு, நீங்கள் சொன்ன பதில் வேறுன்னுவாங்கல்ல, வடிவேல் காமெடி மாதிரி ஆயிடுச்சு. நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி இருந்து அது திடீர்னு அவர் வேறு பக்கம் ட்விஸ்ட் பண்ணி விட்டார். நான் அதையும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, அதுக்கும் நான் விளக்கம் சொல்லிட்டேன். எல்லா இடத்துலையும் வந்து இப்போ வரைக்கும் வந்து நான் சில வீடியோலாம் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி நம்மளை திட்டி இன்ஸ்டாகிராமில் வந்து மட்டமாக பேசி, ஏய் நீ யார்றா அப்படின்னு கேட்டு இப்படிலாம் கேட்டுலாம் வந்து மெசேஜெல்லாம் அனுப்புவாங்க. நான் விட்டேன், அது ஒன்றும் இல்லை, என்ன பண்ண முடியும், அது அவர் இந்த மாதிரி வேணுன்ட்டே ஒரு விஷயத்தை பண்ணிட்டார் அப்படிங்கிறது. ஸோ ஜென்ரலாகவே வந்து நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணுங்கிறது யூடியூப்புங்கிறதுல சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட நான் அந்த அளவுக்கு ரொம்ப கோபமாக அன்றைக்கி பேசினேன். இப்போ மறுபடியும் நான் பேச மாட்டேன். ஏன்னா அது உடனே ரஜினி படத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கு பேசுனீங்களா? இல்லை. இப்போ நான் ஏன் இவ்வளோ படத்தை சொன்னேன், இதில் எங்கேயாவது கூலின்னு சொன்னேன்னா, இது எல்லாமே வந்து சிறிய படங்கள், இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு.
கண்டிப்பா இல்ல சொல்லல.
ரெண்டாவது என்னென்னா, ரஜினி சார் படத்துக்கு வந்து நான் சொல்லி தான் ஓடிச்சு அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னான்னு வச்சிங்களேன், அது ரொம்ப தப்பு.
கண்டிப்பா
யாரை யார் சார் சொல்கிறதுன்னுவாங்க. அது அவருக்குன்னே ஒரு தனி வட்டம் இருக்குது சார், ஒரு ஃபேன்ஸ் இருக்குது, பெரிய லெவலில் அவர்.
ஃபேன்ஸ் இருக்கு.
அதனால வந்து அந்தெல்லாம் நான் கம்பேர்லாம் பண்ணவே வரும்ல. இது நீங்கள் இந்த ஆனால் அந்த படத்தை பற்றி பேசும்போது தான் எனக்கு பின் பாயிண்ட் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சு. நான் அப்பவும் சொன்னேன், நான் வந்து இந்த படம் ஒரு பெரிய, என் ரிவ்யூவில் சொன்னேன், ஒரு பெரிய காவியம்லாம் சொல்லலை, ஆனால் it's a fan made film, ஒரு நல்லா இருக்குது, ஒரு ஃபேன்ஸ்க்காக நல்லா ட்ரீட்டாக இருக்குது அப்படிங்கிறேன். அதை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. அதை வந்து உடனே வந்து இல்லை இல்லை நீங்கள் அதுக்கு முட்டு கொடுக்குறீங்கன்னு. முட்டெல்லாம் கொடுக்கல, எதுவுமே முட்டு கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகிடாது. அப்படி பார்த்தா நான் இத்தனை படங்களும் முட்டு கொடுக்குறேன், இதெல்லாம் போய் பார்க்குறீங்களா? இதெல்லாம் நல்ல படங்கிறேன், இங்கே எல்லாரும் போய் பார்த்து அதை ஓட வச்சுருங்க, திருப்பி மறுபடியும் நல்லா கலெக்ஷன் விடுவாங்க. இன்றைக்கி கூட அது பிரேமில் நம்ம 96 பிரேம் அவர் வந்து சொல்லியிருக்கார், என் படங்கள் தேட்டரில் வரும்போது இருக்க ரெஸ்பான்ஸுக்கு ஓடிடியில் வரும்போது இருக்குது மெய்யழகனில். என்னங்க அருமையான படங்க அப்படின்னு. இப்போ தேட்டரில் அது வரும்போது ஏன் யாருமே சொல்லலை அப்படின்னா, ஏன்னா அதை பற்றி சொல்லணும்.
சொல்லணும்.
நல்ல படம், எல்லா படமுமே ஒரே ஏஜ் கேட்டகரிக்கு இருக்காது.
கண்டிப்பா.
பன் பட்டர் ஜாம் வரும்போது இல்லை, இது ஒரு ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு போட்டார்.
ஆமா,
அது அந்த கிட்ஸுக்கு. இப்போது ஒரு மெட்ராஸ் மேட்னி பார்க்கும்போது ஒரு ஆட்டோ டிரைவரை பற்றின கதை அப்படின்னா, ஒரு ஃபேமிலி, ஒரு அப்பா என்ன கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது அந்த படத்தில் காமிக்கிறாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ் தான்.
It's different is different. அப்போது அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஆடியன்ஸ் வருவாங்க. அது வரணுன்னா தேட்டரில் ஓடணும்ல, அதுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும்ல. உடனே இந்த படம் சரியில்லைன்னு ஒரு பிளாங்கான ஒரு ரிப்போர்ட் அது தர முடியாது.
கண்டிப்பா.
நான் இப்போ வரைக்குமே, ஆமாம், நான் இப்போ வரைக்குமே என்னோடய ரிவ்யூவில் நான் பேசும்போது, ஒரு படத்தை பற்றி பேசும்போது, இந்த படத்தில் இதெல்லாம் நல்லா இருந்தது, இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ரிவ்யூ பண்ணியே அந்த படத்தை காலி பண்ணிடுறாங்க.
ஹர்ட்டிங்காக சொல்லக்கூடாது. இங்கே நாம் படம் எடுக்கலைல்ல, என்னால் ஒரு ஷாட்டு கூட போய் இன்னும் நான் எடுக்கலை, எடுத்தால் தானே சொல்ல முடியும், இது இப்படி எடுத்துருக்கலாம். அப்போ கூட நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது அவருடைய டேக்கு, இது நீங்கள் இப்படி பண்ணிட்டு கலந்துரையாடல் தான் எல்லாமே. அப்போ தான் வளரும், ஒரு விஷயங்கள் வளர்கிறதுக்கு அதான் வாய்ப்பு.
இப்போ நீங்க மூவி அப்படின்னு சொன்னோடனே தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவி வந்து ஒரு 4 o'clock first show அப்படின்னா ஒரு 2 o'clock இந்த மூவி பத்தி ரிவ்யூஸாக போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை அதுவே வந்து கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணும். நான்லாம் ரிவ்யூ போடும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 ஷோ 4 ஷோ தானோன்னு நிறைய ரிவ்யூஸாக அதான் பண்ணுறாங்க, அடுத்த நாள் தான் பண்ணுறாங்க. சில பேர் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு சொன்னோம் அப்படின்னு. அது இது இந்த
ஃபர்ஸ்ட் பார்த்து சொன்னா கூட ஓகே, ஆனா வந்தே இருக்காது, அதுக்கு முன்னாடியே சில பேர் போட ஆரம்பிச்சிடுறாங்க.
அது வந்தே இருக்காதுங்கிறதுக்கு என்னென்னா, அவங்க ஒரு வேறு நாட்டில் இருப்பாங்க. சில நாட்டோடைய டைமிங் வேறு மாதிரி இருக்கும்ல. இப்போ நீங்கள் அமெரிக்கா எடுத்தீங்கன்னா இங்கே காலைல 4 மணிங்கிறது அவங்களுக்கு மொதல் நாள் சாயங்காலம் 6 மணி. முதல் நாள் சாயங்காலம் 6 மணிக்குங்கிறதுக்கு அவங்க டக்குன்னு உடனே பார்த்துட்டு ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. இவங்க 4 மணிக்கு தேட்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க 2 மணிக்கு எல்லாம் சொல்லிடுவாங்க, ஃபஸ்ட் ஆஃப் இன்டர்வல் பார்த்துட்டேன் சார் அப்படின்வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஒரு லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கிடுகிடுன்னு யோசிக்கணும், டக்கு டக்குன்னு பண்ணிடணும் அப்படின்னுவாங்கல்ல. நான் தான் சார் முதல்ல பண்ணேன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது மாதிரி எல்லோரும் பண்ணுறாங்க. நான் அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நான்லாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்ப்போம். நான் வந்து அஜித் படம், ரஜினி படம் ரெண்டு படமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேரும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
நான் பெரிய ஃபேனு. விஜய் படமும் முன்னாடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என்னென்னா பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. அதாவது இவங்களா டிசைட் பண்ணிட்டாங்க, இவன் விஜய் ஃபேன் அல்ல அப்படின்னு. நான் திரைப்படங்களுக்கு மிகப்பெரிய ஃபேனு. அதுக்கு எனக்கு அவங்க, நான் தான் சொன்னேன்ப்பா, நீங்கள் பார்த்த விஜய் வேறு, நான் பார்த்த விஜய் வேறு. நான் ஒரு சின்ன நாளைய தீர்ப்புண்டிகையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்களை பார்த்து நீங்கள் ஏதோ வந்து நீங்கள்லாம் விஜய் ஃபேனே கிடையாது, நீங்கள்லாம் எதுக்கு வந்து ஒரு தடவை தேட்டருக்கு ஏன் வரேனே கேட்டான். நான் வாரிசு போய் பார்க்க போகிறப்போ, வாரிசு பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் வந்தது. லியோவுக்கு அப்புறம் ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, விஜய் சார் படம். அந்த படம் பார்க்குறப்பையும் வந்து நீங்கள் எதுக்கு டிக்கெட் கேட்குறீங்கன்னா ஏதோ தேசிய விரோதி மாதிரி ஆக்கிட்டாங்க.
படம்னா யார் வேணா பார்க்கலாம். யார்.
ஸோ அதனால் அதுவே எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. அது மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, அது புரிஞ்சுக்கிறது தவறு, அவ்வளோதான்.
Super sir. So இப்போ நீங்கள் வந்து ரஜினி அப்படின்னு சொன்னோன்னே தான் ஒரு ஞாபகம் வந்து ரஜினி சார் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ரஜினி சாரை எப்போ மீட் பண்ணீங்க? எங்கே மீட் பண்ணீங்க?
நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணதுங்கிறது இங்கே இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் பேச வர்றாரு. ஒரு கூட்டத்தில் பார்க்குறேன். ஒரு கூட்டத்தில் நானும் ஒரு ப்ரெஸ் பீப்புளாக வந்து பார்க்குறேன், அவ்வளோதான். அப்புறம் ரெண்டாவது வாட்டி வந்து ஒரு குசேலன் ஆடியோ லான்ச் நினைக்கிறேன். குசேலன் ஆடியோ லான்ச் ஒன்று. குசேலன் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் ஆமாம், குசேலன் ஆடியோ லான்ச்சு. இன்னொன்று வந்து ஏதோ ஒரு தெலுங்கு படம், ஒரு தெலுங்கு படத்துக்கு ஒரு லான்ச்சுக்கு வராரு. அப்போ பார்க்குறேன். இது மாதிரி தான் அப்பப்போ நான் அப்போ வந்து ரேடியோ மிர்ச்சியில் இருந்ததுனால அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு அந்த மாதிரி போகிறதெல்லாம் உண்டு. ஸோ நான் ஒரு ரேடியோவிலேருந்து நாங்கள் போய் பைட் எடுத்து வரணும், இதுதான் என்னுடைய வேலை, அவ்வளோதான்.
சூப்பர்.
ஸோ அதனால் நான் போயிட்டு நான் அப்போ ஆர்ஜேவாகவும் இருந்தேன். நான் அந்த ஷோவை நான் தான் ஹோஸ்ட் பண்ணேன், கோலிவுட் டான்ஸ்னு.
கண்டிப்பா.
அப்போ பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் பார்த்தது வந்து கொஞ்சம் நடிங்க பாஸ் பண்ணி டெலிவிஷனில் எல்லோரும் பார்த்து ரசித்ததுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ரஜினி சாரோட கூட இருக்க ஒரு நண்பர், ஒரு மனிதர், சஞ்சய்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் சாரோட எப்பவுமே கூடவே ட்ராவல் பண்ணுவார். அவர் வந்து ஒரு தடவை பார்த்து, அவர் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவர் ஒரு தடவை ஏதோ ஒரு காஃபி ஷாப்பில் பார்க்கும்போது பாருங்க, எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் சார் வந்து உங்களுடைய கொஞ்சம் நடிங்க பாஸ் பார்த்துருந்தாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சிரிச்சிருந்தார். அன்றைக்கி தான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கலை அப்படின்னா. ஏன் 2000 மெசேஜ் ஏதாவது பண்ண வேண்டியதானே அப்படின்னு.
பிஸியாக இருக்கு.
அப்போது வந்து அவர் சொன்னோன்னே எனக்கு ஒரு இது சந்தோஷம், பரவாயில்ல தலைவர் பார்த்துருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நான் வந்து லிங்கா படம் ஷூட்டிங் நடக்கும்போது அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ராதாரவி அண்ணா சார் தான் வந்து நீ வந்து சொல்லிகிட்டு இருந்தல்ல ரஜினி சார் பார்க்கணும், இங்கே ஷூட்டில் இருக்கார் அப்படின்னோடனே, சரி நான் உடனே வரேன். இமீடியட்டாக இங்கேருந்து எங்கே அது எங்கேயோ பெங்களூர் மைசூர் பக்கத்தில் சிமோகாவில் எடுத்துகிட்டு இருக்காங்க. முத நாள் சொல்லி உடனே டிக்கெட் போட்டு அவசர அவசரமாக ஒன்று. அது ராதாரவி சார் இப்போ சொன்னார், ஒரு ஃபேன் இவ்வளோ தூரம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா, நீ செஞ்சுருக்க, நீ ரொம்ப பயங்கரமான தீவிர ரசிகன் அப்படின்னாரு. ஆமாண்ணா, இதெல்லாம் யாருக்குண்ணே இந்த வாய்ப்பு கிடைக்கும், அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அவர் பெரிய மரியாதை உண்டு, அவர் மேலே எனக்கு பெரிய மரியாதை உண்டு.
கண்டிப்பா.
ஸோ அவர் சொல்லி செஞ்சுருக்காரு. பண்ணுங்க. அங்கே போனோன்னா ஃபஸ்ட் டைம் ரஜினி சாரை பார்க்குறேன். பார்க்கும்போது வணக்கம் சார், என் பேர் Aadhavan. அது தெரியுமே, கொஞ்சம் நடிக்கும் பாஸ் பெரிய ஹிட்டாச்சு அப்படின்னாரு.
அப்படியே கண்ணில் தாரதாரையாக தண்ணீர் இருந்ததுன்னு தலைவா, ஆனந்தங்க தலைவா என்னை பார்த்துட்டு எப்படி தலைவாடுன்னு.
ஆனந்த கண்ணீர்.
அவர் வந்து சரி, அவர் ரொம்ப யதார்த்தமான மனிதர். அவர் எனக்கு ரஜினி சார்கிட்ட பிடிச்சது ஒரு விஷயம் என்னென்னா எளிமையும் யதார்த்தமும் தான். அவர் விரும்புகிறதெல்லாம் ரொம்ப ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் லைஃபு.
சிம்பிளிசிட்டி.
அதுதான் பேச்சுலேயும் சரி, அவர் செயல்லையும் சரி, அவர் வாழ்கிற வாழ்க்கையிலையும் சரி. நிறைய பேர் அதான் சொல்லலாம்ல, இப்போ நம்மலாம் வந்து இந்த ஒரு ஏர் கண்டிஷன் ரூம் இல்லாமல் சில பேரால் இருக்க முடியாது, என்னாலே இருக்க முடியாது, வேர்த்து ஊற்றிட்டே இருக்கணும்வாங்கல்ல.
கண்டிப்பா.
லிட்ரலாக அவருடைய வீட்டில் வந்து அந்த ரூமில் ஏசியே இருக்காது, அங்கே தான் உட்காந்துருப்பார், நான் ஒரு தடவை பார்க்குறேன், ஏதோ ஒரு ஃபோட்டோவில் பக்கத்தில் வந்து அந்த மஸ்கிட்டோ பேட் ஒன்று வச்சுருந்தார். மஸ்கிட்டோ பேட் வச்சுருக்காரு, கதவு இதெல்லாம் திறந்து விட்டு உட்காந்துருக்காரான்னு. ஆக்சுவலாக அவர் அந்த மாதிரி வந்து ஒரு ஆமாம் நேச்சர் லவர், ரொம்ப யதார்த்தமாக.
நேச்சர் லவர்.
இன்றைக்கும் சொல்லுவாங்க கேரவான் உள்ளே உட்கார மாட்டாருன்னா நானும் பார்த்துருக்கேன். ஒரு 2 டபுள் சேர் போட்டு பேசாமல் உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துருப்பார், அப்படியே பார்த்துட்டு இருப்பார், பேசுவார், அவ்வளோ. ஸோ அந்த நார்மல் டெம்பரேச்சருங்கிறது ஒன்று இருக்கும்ல, அதுலேயே தான் இருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சாதாரண மனிதர், ஆனால் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அதில் டவுட்டே கிடையாது.
கண்டிப்பா அவரோட லைஃப்ல வந்து சிம்பிளிசிட்டி இருந்தாலுமே வந்து மக்களோட மனசுல வந்து பெருசா இடம் பிடிச்சிட்டாரு.
கண்டிப்பாக.
ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கொஷின்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக அழகாக, அதாவது அந்த ஹானஸ்டான விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஓப்பனாக சூப்பராக சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And லாஸ்ட்டாக நாங்கள் கேட்ட விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு sir. So happy.
ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. சில பேர் வந்து கேள்வி கேட்கும்போது அதில் ஏதாவது நெகட்டிவாக கிடைக்குமான்னு கேள்வி கேட்பாங்க. உண்மையிலேயே Arrow Plusல இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்களை மக்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ தொடர்ந்து இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துட்டு அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பாங்க. இதே போன்றே எல்லார்ட்டையுமே பாசிட்டிவாக நல்ல கேள்விகளை கேளுங்க. யாரையும் நீங்கள் தூண்டலை, எதுவும் தவறாகவும் சொல்லலை. அது வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி.
Thank you sir, thank you so much.